இது ஸ்ரீ கல்லாண்ட சுவாமி திருக்கோயில். கல்லாண்ட சுவாமி கோயில்னு சொன்னால் கிருஷ்ணனுடைய ஒரு அவ அவதாரம். இது வந்து கலியுகத்தில் கல்லாண்ட சுவாமி, அதாவது கலியுகத்தில் வந்து உண்மையாக தான் கல்லாண்ட சுவாமின்னு சொன்னால் கிருஷ்ணர் தான். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மேலமங்கலக்குறிச்சி கிராமம் தாமிரபரணி நதிக்கரை ஓரத்தில் இந்த கோயில் அமர்ந்திருக்கு. கிழக்கு முகமாக சாமி இருக்கார். இந்த கிழக்கு வாசல் முகமாக இருந்து ஐயா ரோட்டு சைடு வந்து இருக்கிறாரு. தூத்துக்குடி மாவட்டம் மேலமங்கலக்குறிச்சி இந்த கிராமம். ஸ்ரீவைகுண்டமும் சிவராமமங்கலம், ஸ்ரீவைகுண்டம் சிவராமங்கலம் இந்த ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்குது எங்கள் இந்த கோயில் வந்து. இந்த கோயிலில் வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து பனை ஏறிட்டு அங்கங்கே குடிசை போட்டு அங்கங்கே தங்குவாங்க. அப்படி ஒவ்வொரு இடமா போயிருந்து வந்து ஒரு நாலு குடும்பத்தாட்கள் வந்து கோயிலேருந்து பிடிமண் அரசார் குளம், அரசார் குளத்தில் இருந்து கருங்குளத்துக்கு அந்த சைடு தாதங்குளம் அந்த பக்கத்தில் உள்ள அந்த ஊர் கோயிலேருந்து இந்த கோயில் பிடிமண் போட்டு கொண்டு வந்து கொண்டு வரும்போது சாமி நைட்டோட நைட்டாக ஊர் மக்கள்கிட்ட போய் எப்பா என்னங்க இருந்து கலாண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு வரலாறு வந்த கோயில். என்ன இருந்து இங்கே உடனே அவங்க ஊர் ஆட்கள் மாதிரிக்கே இவங்க நாலு பேரும் நின்று சண்டை போட்டு கோயில் நாங்கள் இது பண்ணி தனியாக கொண்டு போகிறோம்னு சொல்லி இந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரத்தில் வந்து பிடிமண்ணு போட்டு சாமியை கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், சாமி நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு கிளம்பி போவார். வேட்டைக்கு துல்லியமாக ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பி போவார். கிருஷ்ணர் காடு கிருஷ்ணர் இந்த கல்யாண பெருமாள் வந்து வேட்டைக்கு போவார். போயிட்டு வரவும் நாங்கள் இங்கே வேட்டைப்பானையை போடுவோம், தயாராக இருப்போம். வேட்டைப்பானைகளை போடும்போது போட்டு முடித்து அந்த வேட்டைப்பானை பொங்கி முடிக்கவும் சாமி வேட்டைக்கு போன உடனே ஒத்த முரசு மேலே அடிப்பாங்க. அந்த ஒத்த முரசு மேலே அடித்த உடனே திரும்ப அதே வேட்டைப்பானை பொங்கி வடிகிற டைம் சாமி கரெக்டாக வேட்டைக்கு போயிட்டு வருவார். அப்படி வந்து நிற்கவும் அந்த காலுக்குள்ளே கிடக்கிற தணல் தீயெல்லாம் ஓரமாக அள்ளி போடும் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து சாமி உடனே வந்து திரும்ப அந்த வேட்டைப்பானை சோத்து முக்கி குளித்து ஆடுவார். இது வந்து எல்லா கோயிலையும் இப்படி ஒரு சில ஊர்களில் வந்து எப்படி நடக்குன்னா, பார்வதி அம்மன் ஆடுறவங்களும் அவங்க தனியாக பூக்கோலை போட்டு ஆடுவாங்க. லட்சுமி அம்மன் ஆடக்கூடியவங்க அவங்களுக்கு பூக்கோலை போட்டுருவாங்க. சிவனுக்கு ஆடக்கூடியவர், பரமசிவத்துக்கு ஆடக்கூடியவர் எல்லாமே அருள் வந்து அவங்கவுங்க பூக்கோலை முக்கி போடக்கூடிய ஒரு சில ஊரில் கோயில்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில கோயிலில் வந்து இந்த கல்யாண சாமி தான் போட்டு ஆடுவாங்க. வேட்டைப்பானை போட்டு ஆடக்கூடியது அது அவங்க மட்டும்தான். இப்போ அந்த சாமியோட அலங்கார உருவம் தெரியுதா? வேண்டாம், அதில் நல்லா பாருங்கள். பரமசிவர் முதன்மை இடம். இரண்டாவது இடத்துல வந்து பார்வதி அம்மனாக இருக்காங்க.
முதலாவது இடம் வந்து பார்வதி அம்மன், சாரி முதலாவதுல வந்து பார்வதி அம்மனுக்கும் பூஜை. இரண்டாவது இடத்துல பரமசிவர், மூன்றாவது இடத்துல இருப்பது கிருஷ்ணர், மகாவிஷ்ணு, லட்சுமி தேவி. இவங்க இந்த நாலு பேரும் காட்சி கொடுப்பாங்க. நாலு பேரும் சேர்ந்து அருள் பாலிப்பாங்க. இந்த பானை போட்டு விளையாடக்கூடியவர் தான் கிருஷ்ணர். அவருடைய இதுதான் கல்லாண்டசாமின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த ராம அவதாரத்தில் அவர் செஞ்ச பாவங்களும், நரசிம்மர் ஒவ்வொரு அபராதங்கள்லையும் ஒவ்வொரு பாவச்செயலுக்கான அவ வழிபாடுகளில் வந்து ஒவ்வொரு இதில் வந்து போக்கி இது பண்ணுதாங்க. அதோட ஒரு ஐதீக வரலாறு அப்படி தான் இந்த வரலாறு தொடங்குது. இது வந்து மேலமங்கலக்குறிச்சி கிராமம். அதாவது மேலமங்கலக்குறிச்சி கிராமத்தில் வந்து ஐயா ஸ்ரீ நாராயண சுவாமி கோயில், ஐயா கோயிலுக்கு அடுத்து இந்த கோயில் இருக்கும். ஆனால் இப்போ ரோட்டில் போகிற வரவங்கன்னா நினைப்பாங்க இது சொடலமாட சாமி கோயில் அப்படின்னு. சொடலமாட சாமி கிடையாது. சுடலையாக நீங்கள் நினச்சீங்கன்னா உங்களுக்கு சுடலையாக காட்சி கொடுப்பார். திருமாலா நினைச்சால் திருமாலா காட்சி கொடுப்பார். அது தெரியாதவங்களுக்கு, தெரிந்து யாரும் எந்த தெய்வத்தையும் சொல்ல போகிறது கிடையாது.